அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அன்றாட வாழ்வில் தூக்கம் ஓர் இறையருள், அருள் கொடை அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கிய இறை அருள் என்பதை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை பற்றி வல்ல இறைவன் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். وَمِن رَحْمَتِهِ جَعَلَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ لِتَسْكُنُوا فِيهِ. இறைவன் தன் ரஹ்மத்தினால் உங்களுக்கு இரவையும் பகலையும் உண்டாக்கினான். இரவு நீங்கள் அதில் ஓய்வு பெறும் பொருட்டு, பகல் நீங்கள் அதில் அருளை தேடும் பொருட்டு உண்டாக்கினான். இதற்காக அவனுக்கு நன்றி செலுத்துவீராக அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவான சில விஷயங்களை குறிப்பிட்டு காட்டுகின்றான். எத்தனையோ மனிதர்கள் தூக்க மாத்திரை சாப்பிட்டும் தூக்கமின்றி தவிப்பதை நடைமுறை உலகில் நாம் அன்றாடம் காணுகின்றோம். அன்பானவர்களே, இந்நிலையில் படுத்தவுடன் அடுத்த வினாடியே நிம்மதியாக தூங்கிவிடும் நிலையை நமக்கு இறைவன் வழங்கியுள்ளான் என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு அருட்கொடை என்பதை உணர்ந்து இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் அன்பானவர்களே. ஏன்னா இரவு நேரத்தை அல்லாஹு தாலா தூங்குவதற்காக வேண்டியும் ஓய்வெடுப்பதற்காக வேண்டியும் ஒலி தபுத்தகு மின் ஃபதுலிஹி, அதே போன்று பகல்ல அல்லாஹு தாலா அருளை தேடும் பொருட்டும் அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கியிருக்கின்றானே ஆனால் இது எவ்வளவு பெரிய ஒரு அருள் கொடை. இரவையும் பகலையும் அல்லாஹு தாலா மாற்றி மாற்றி அமைத்து இந்த மனிதனுடைய நல்வாழ்விற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக உதவியாக இருக்கக்கூடிய வல்ல இறைவனுக்கு எந்த அளவிற்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கை அனைத்துமே அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறத கருதி அவனுக்கு நன்றி செலுத்தணும். இறைவன் தான் தூங்காமல் என்ன செய்யறான்? நம்மை தூங்க வைக்கிறான். அன்பானவர்களே, அதை ஒரு வசனம் கூட நமக்கு சுட்டி காட்டுகின்றது.
ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம். இறைவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆக சிறு உறக்கம் இறைவனுக்கு ஏற்பட்டாலும் இந்த உலகத்தினுடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் உரையாடிய அந்த ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. இறைவன் தூங்கினால் என்னவாகும் என்பதை இறைவனுக்கும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையே நடந்த உரையாடலை நாம கொஞ்சம் பார்ப்போம். அன்பானவர்களே, இறைவா நீ தூங்குவதில்லையா அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, வல்ல இறைவனிடத்துல கேட்டாங்க. அப்ப அல்லாஹு தாலா சொன்னா, நான் தூங்கினால் அகிலம் என்னவாவது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டான். நான் தூங்கிவிட்டால் இந்த உலகத்தினுடைய நிலைமைகள் என்ன கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா அப்படிங்கிறத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வல்ல இறைவன் சொன்ன பொழுது என்னவாகும் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. நீ தூங்கினா இந்த உலகம் என்னவாகும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்க. உடனே அல்லாஹு தாலா நீர் நிரம்பிய இந்த கண்ணாடி கூஜாவை குறிப்பிட்ட நேரம் வரை நீங்கள் கையில பிடிச்சிருங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொன்னான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, ஓ தாராளமாக பிடித்திருக்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, நீண்ட நேரம் கையில வைத்திருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சற்று அசதி ஏற்பட்டு கண்ணயர தூங்க கையில் இருந்த கூஜா கீழே விழுந்து உடைய தண்ணீர் சிதற பதறி விழித்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கையில் இருந்த கூஜாவை கையில வச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் அப்படியே கண் அசந்துடுறாங்க, தூங்கிடுறாங்க. கையில இருக்கக்கூடிய கூஜா உடஞ்சி என்ன செய்யும், தண்ணீர்லாம் கீழே சிதறி பதறி போய் விழித்து பார்க்கறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னானா, மூசாவே, உமது சிறிது நேர தூக்கத்திற்கு இந்த நிலை என்றால் அகிலத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய நான் தூங்கினால் என்ன நிலைமை என்னவாகும், என்ன நிலைமையாகும், அந்த நிலை என்னவாகும், நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்று வல்ல இறைவன் அல்லாஹு தாலா என்ன செஞ்சானா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்னான. ஆக வல்ல இறைவன் தூங்காமல் என்ன செய்யறான், இந்த அடியார்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் கொடுத்து தூங்க வைத்து பகலிலே அந்த மனிதனுக்கு அருட்கொடைகளை தேடும் பொருட்டு அல்லாஹு தாலா மிக பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றானேயானால் அந்த தூக்கத்தை கொடுத்த இறைவனுக்கு நாம் எந்த அளவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் அன்பானவர்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இரவு தூக்கத்தினுடைய அவசியம் பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீசுகளும் இவ்வாறு நமக்கு சில பாடங்களை நமக்கு கற்றுத்தருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு முன்பு என்ன செய்வாங்க? தூங்குவதை வெறுப்பவர்களாக இருந்தாங்க. இஷாவுக்கு முன்னாடி தூங்குவதை வெறுப்பவர்களாக இருந்தாங்க. அதே போன்று இதனால் இஷா தொழுகை என்ன செய்யும், தப்பிவிடும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை வெறுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இஷாவுக்கு பின்பு தூங்காமல் வெட்டி பேச்சு பேசுவதையும் வெறுப்பவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறத ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஆக இஷாவுக்கு முன்பாக தூங்கிவிடக்கூடாது, இஷாவுக்கு பின்பும் வீணான பேச்சுக்களின் மூலமாக என்ன செய்யக்கூடாது, வெட்டி பேச்சின் மூலமாக நம்முடைய நேரத்தை கழிக்கக்கூடாது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. தூங்காமல் இரவு முழுவதும் நின்று வணங்குவதாக கேள்விப்பட்ட ஒரு தோழரிடம், உமது கண்களுக்கென்று உரிமை உள்ளது, எனவே அவற்றுக்கான உரிமையை வழங்கு என்று கூறி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களை கண்டித்துள்ளார்கள் அப்படிங்கிறதை நாம் பார்க்கிறோம். இரவு நேரத்தில் வீணான முறையில் இருந்து கொண்டு என்ன செய்யாதீங்க, உங்களுடைய நேரத்தை வீணாக்கிறாதீங்க. உங்களுக்கு கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கின்றது. அதனால நின்று வணங்குவதாக கேள்விப்பட்ட அந்த தோழரிடம் என்ன செஞ்சாங்க, கண்டிப்புடன் கொஞ்சம் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். மூன்று அம்சங்களுக்காக இஷாவுக்கு பிறகு விழித்திருக்க மார்க்கம் நமக்கு அனுமதிக்கிறது. மற்ற வீணான நேரங்களை என்ன செய்யக்கூடாது, கழிக்கக்கூடாது. அவசியமான ஒரு மூன்று விஷயங்களுக்காக நம்ம என்ன செய்யலாம், இரவு நேரத்தில் விழித்திருக்கலாம் என்பதை நமக்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் மார்க்கும் நமக்கு சில விஷயங்களை அனுமதி அளித்துள்ளது. ஒன்று, அறிவு தேடலுக்கான கலந்துரையாடல். நாம் ஏதாவது ஒரு கல்வியை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த இரவுல தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இருந்தால் அதற்காக வேண்டி என்ன செய்யலாம், தூங்காம கொஞ்சம் விழித்திருக்கலாம். ரெண்டாவது, விருந்தினர்களுடனான உரையாடல். யாராவது விருந்தாளி வந்திருக்கிறாங்க, அவர்களிடத்துல கொஞ்சம் கலந்துரையாடல் பண்றது நமக்கு மார்க்கம் அனுமதித்துள்ளது. ஏன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்ன செய்யறாங்க, விருந்தாளிங்க வர்றாங்க, அவங்கள்ட்ட நலம் விசாரிக்கிறது, அதே போன்று குடும்பத்தை பற்றி விசாரிக்கிறது, ஒரு மகிழ்ச்சிகரமாக பேசுறது, இது நமக்கு மார்க்கம் அனுமதித்துள்ளது. மூன்றாவது, தம்பதியர்களுடன் தம்பதியர்களுக்கு இடையிலான உறவாடல், அவங்க கணவன் மனைவியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள உரையாடல் என்ன செய்யலாம், உறவாடல், இதற்காக வேண்டி விழித்திருப்பது. இப்படி மூன்று விதமான விஷயங்களுக்காக விழித்திருப்பதை மார்க்கம் நமக்கு அனுமதித்துள்ளது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். இரவில் படுக்கைக்கு செல்லும் முன்பு நீங்க என்ன செய்யுங்க, உலு செய்துவிட்டு உறங்குவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் நடைமுறையில் நின்றுமுள்ளதாக காட்டியிருக்கிறாங்க. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையில் உள்ள சுன்னத்தாகும் அப்படிங்கிறத நாம பார்க்குறோம். ஏனென்றால் இரவில் தூக்கத்தில் மரணம் ஏற்பட்டாலும் கூட தூய நிலையில் இறைவனை சந்திக்கும் நற்பேறு இதன் மூலம் நமக்கு கிடைக்கும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருவாக்காக இருக்கின்றது. அதனால தான் இரவு நேரங்களில் நாம் தூங்குவதற்கு முன்பாக நாம் என்ன செய்யணும், என்னென்ன நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யணுமோ அனைத்தையும் பூர்த்தி செய்துவிட்டு தூங்குவதற்கு முன்பாக உலு செய்துவிட்டு நாம் என்ன செய்கிறோம், சில திக்ருகளை செஞ்சுட்டு இரவு நேரத்தில் நம்ம படுத்தோம் என்றால் நிம்மதியான தூக்கம் நமக்கு ஏற்படுவது மட்டுமல்லாது காலையில் அல்லாஹு தாலா உற்சாகத்தோடு எழுந்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் தருகின்றான். அந்த இரவு நேரங்களில் மரணம் ஏற்பட்டாலும் கூட அந்த வல்ல இறைவனை தூய்மையான நிலைமையில் சந்திக்கக்கூடிய ஒரு நற்பேரும் நமக்கு கிடைக்க பெறுகின்றது அப்படிங்கிறத தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு சிறப்பான ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தூங்காமல் நமக்கு இரவு நேர தூக்கத்தையும் பகலில் இறை அருட்கொடைகளை தேடக்கூடிய பாக்கியத்தையும் தந்த வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றியுள்ள அடியார்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.